نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. இறைவா, உன் புறத்திலிருந்து ஒரு பொறுப்பாளரை எங்களுக்கு நீ ஏற்படுத்துவாயாக. இறைவா, உன் புறத்திலிருந்து ஒரு உதவியாளரை எங்களுக்கு ஏற்படுத்துவாயாக என்கின்ற துஆவை எல்லாம் வல்ல இறைவன் சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். மக்காவாசிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஹிஜ்ரத்தினுடைய பயணத்திற்கு பிறகு யாரெல்லாம் அந்த பயணத்தை மேற்கொள்ள முடியவில்லையோ, உடல் பலகீனத்தின் காரணமாக, பெண்கள், பலகீனமான ஆண்கள், நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், அதே போன்று பெண்கள், குழந்தைகள் அந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் மக்காவிலேயே தங்கிவிட்டு மக்காவில் நடக்கக்கூடிய அந்த மக்கத்து காபிர்களால், அந்த குறைஷியர்களால் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய துன்பங்கள் எல்லை மீறி போனதற்கு பின்னால் இந்த துவாவை அவங்க அல்லாட்ட கேட்கிறாங்க. ரப்பனா அஹ்ரிஜ்ஹும் மின் ஹாதிஹில் கரியத்தி. இந்த துவாவை அவங்க அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், எங்கள் இறைவா, எல்லை மீறிய துன்பங்கள் அவர்கள் மீது தொடுக்கப்படும் பொழுது அவங்க துவா கேட்கிறாங்க, வஜஅல்னா மின் லதுன்க வலியா வஜஅல்னா மின் லதுன்க நசீரா. எங்கள் இறைவா, எங்களுக்கு ஒரு பொறுப்பாளரை நீ ஏற்படுத்திரு, அதே போன்று எங்களுக்கு ஒரு உதவியாளரை நீ ஏற்படுத்து என்பதாக இந்த துவாவை கேட்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் இந்த துவாவிற்கு பின்னால் அந்த மக்காவில் தங்கி இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சிறந்த பாதுகாப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தான், அல்லாஹ் சிறந்த உதவியாளரையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்பதாக அதனுடைய வரலாறுகள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த துவா இருக்குது, இது மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு துவாவாக நாம் இதை பார்க்கணும். ஏன்னா நாம் எங்க சென்றாலும் நமக்குன்னு ஒரு பொறுப்பாளர் இல்லாமல் எந்த விதமான காரியத்தை நம்ம செஞ்சிட முடியாது. உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹுவை தவிர ஒரு சிறந்த பொறுப்பாளர் யாருமே நமக்கு கிடையாது. அல்லாஹ் தான் சிறந்த பொறுப்பாளர். மனிதன் தனக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பொறுப்பாளர்கள், மனிதர்கள் நாம நமக்குன்னே ஒரு பொறுப்பாளரை ஏற்படுத்துவோம். நமக்கு இவர் பொறுப்பாளரா இருப்பாரு நம்முடைய முக்கியமான விஷயங்களுக்கு. இப்போ ஒரு பெரிய ஒரு நிறுவனங்களாக இருக்கலாம், வியாபார நிறுவனங்களாக இருக்கலாம். அந்த வியாபார நிறுவனங்களை பார்க்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு முதலாளியாக அவர் இருக்கலாம். அவர் என்ன செய்வார்? தனக்குன்னு ஒரு பொறுப்பாளர்களை ஏற்படுத்துவாரு. அதுல குறிப்பா ஒரு பொறுப்பாளரை தன்னுடைய பர்சனலா அவர் வச்சுக்குவார்.
அதே போன்று நாம் பார்க்கிறோம், எத்தனையோ விதமான பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள் அவங்க வெளியில போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்குன்னு ஒரு பாதுகாப்பாளர்களாக பொறுப்பாளர்களாக ஏற்படுத்தி வச்சுக்குவாங்க. இப்ப இது முக்கியமான தேவைப்படக்கூடிய ஒன்று. குடும்பத்திலேயே, நம்முடைய குடும்பங்கள்லேயே நாம ஒரு பொறுப்பாளராக இருக்கிறோம், அல்லது நமக்கு ஒருவரை பொறுப்பாளராக அந்த குடும்பத்துக்கு நம்ம என்ன செய்வோம், ஏற்படுத்துவோம். அப்போ பொறுப்பாளர்கள் இல்லாமல் இந்த உலகத்துல மனிதர்கள் எதையுமே என்ன செஞ்சிட முடியாது, செய்ய முடியாது. ஆனா அந்த பொறுப்பாளர்கள் சில நேரங்கள்ல என்ன செய்யலாம், நம்மளை ஏமாற்றலாம். அந்த பொறுப்பாளர்கள் சில நேரங்கள்ல என்ன செய்வாங்க, நம்மளை ஏமாற்றம் செய்து விடலாம். இல்ல அப்படின்னு சொன்னா துரோகம் செஞ்சிடலாம். இல்ல அப்படின்னு சொன்னா நாம அவங்களுக்கு சொன்ன அந்த காரியங்களை அவங்க மறந்து போயிடலாம். இந்த மூன்று விஷயமே மனிதன் மனிதனை பொறுப்பாளனாக ஏற்படுத்தும் பொழுது நடைபெறக்கூடிய ஒன்று. ஒண்ணு, ஏமாத்திட்டு போயிடுவான். அவரை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சு நமக்கானவராக அவரை நாம் தேர்ந்தெடுத்து வச்சிருப்போம், நம்மளை ஏமாத்திடுவார். இல்ல அப்படின்னு சொன்னா துரோகம் செஞ்சிடலாம். இல்ல அப்படின்னு சொன்னா நம்ம சொன்ன காரியத்தை செய்யாம அதை மறந்து போயிருப்பார். அப்ப நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. இது மனிதர்களுடைய இயல்பு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் சகோதரர்களே, அல்லாஹுவை ஒருவன் பொறுப்பாளராக ஒரு அடியான் ஆக்கிவிட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு பொறுப்பாளராக நியமித்துட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு ஆளை நியமித்துட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லது அல்லாஹ் பொறுப்பாளராக ஆகிவிட்டால் அந்த அடியானை எதுவும் நெருங்கவே முடியாது. அந்த அடியானை எதுவுமே நெருங்க முடியாது. எந்த விதமான பயத்திற்கோ எந்த விதமான கவலைக்கோ அவரு போக மாட்டார். ஏன்னா அல்லாஹ்வினுடைய பொறுப்பு என்பது ஆக உயர்ந்தது. அதைத்தான் இந்த வசனத்தினுடைய வாயிலாக நாம் தெரிஞ்சு கொள்ள முடிகின்றது. அவங்க அல்லாட்ட தான் துவா கேட்டாங்க. மக்காவுல தொல்லைகளும் துன்பங்களும் எல்லை மீறி போனதற்கு பின்னால் எல்லை மீறி போயிடுச்சு. அவங்களால இஸ்லாமிய பண்பாடுகளை பின்பற்ற முடியல. ஏன் இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியுடைய இறை கட்டளைகளை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு எல்லை மீறிய துன்பங்கள் அவர்களுக்கு ஏற்படும் பொழுதுதான் இந்த துவாவை கேட்கிறாங்க. வஜஅல்லனா மில்லதுன்க வலியா, இறைவா உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பாளரை நீ ஏற்படுத்துவாயாக. அல்லாஹ் அத்தகைய சிறந்த பொறுப்பாளரை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். சரி, யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு பொறுப்பாளரை ஏற்படுத்தி கொடுக்கிறான்? பொறுப்பாளர்னா யாரு? வானவரை கொண்டு அல்லாஹ் உதவி செய்யறான், இல்ல அல்லாஹ்வே அவருடைய பொறுப்பை எடுத்துக்குவான். இப்ப யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்துவான் அப்படின்னு சொன்னா நம்ம ஹதீசுகள்ல பார்க்கிறோம், யார் அதிகமாக குர்ஆன் ஓதுகின்றாரோ அவரை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பால் அவருடைய பொறுப்பை தன்னுடைய பொறுப்பாக அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். மேலும் அவருக்கு ஒரு வானவரை அல்லாஹ் பொறுப்பாளராக ஆக்கிடுவான். அவர் கூடயே போ, அவர் குர்ஆன் ஓதி இருக்கிறார், அவர் கூட போய் உட்காரு, அவர் குர்ஆனோடு தொடர்புல இருக்கிறார், அவர் எங்க போனாலும் நீ பின்னாடியே போ, அவர் குர்ஆனோடு தொடர்புல இருக்கிறார், அவரை எந்த கெட்டதும் தாக்கிடக்கூடாது, அவர் குர்ஆனோடே இருக்கிறார், அவரை யாரும் எந்த இடத்திலையும் அவருக்கு அசிங்கம் ஏற்படுத்திடக்கூடாது, அவருக்கு கண்ணியம் ஏற்படுத்தணும், அவருக்கு கேவலம் ஏற்படுத்திடக்கூடாது என்பதாக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பாளரை நியமிக்கிறான். அவர் எங்க போனாலும் அந்த வானவர், அந்த பொறுப்பாளர் அவர் கூடயே இருப்பாரு. அவருடைய கெட்டதை எல்லாம் விலக்கி வைப்பார், நல்லதை எல்லாம் அவருக்கு மிக இலகுவாக லேசாக ஆக்கி வைப்பார். அப்ப நல்ல காரியங்களை அவர் ரொம்ப இலகுவாக செய்வார். யாரிடத்துல குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் வந்துருச்சோ அமலன் சாலிகா, அவருடைய செயல்களையும் அல்லாஹ் சிறந்ததாக ஆக்கிடுவான், அவருக்கு ஒரு சிறந்த பொறுப்பாளரை வழங்குவான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அப்ப அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும் சகோதரர்களே. குர்ஆனை எவர் ஒருவர் அதிகமாக ஓதுறாரோ, குர்ஆனோடு எவர் தொடர்புல இருக்கிறாரோ, அல்லது குர்ஆன் ஓதுவதற்கு ஓதக்கூடிய அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு யார் உதவி செய்கிறாரோ, அல்லது அதை யார் நடத்துகிறாரோ, இது இவர்கள் எல்லோருமே சிறந்தவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அதே போன்று இரண்டாவது, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாரோ, அல்லாஹ்விற்காக வேண்டி யார் தன்னை அர்ப்பணித்தாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு சிறந்த பொறுப்பாளரை ஏற்படுத்துவான். அவர் எங்கு சென்றாலும் அவர் கூட ஒரு பொறுப்பாளரை அல்லாஹ் நியமிச்சு வச்சிருவான். அல்லாஹ் அவருடைய தேவைகளை தன்னுடைய தேவைகளாக, அவருடைய பொறுப்புகளை தன்னுடைய பொறுப்புகளாக அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். அதே போன்று ஆசையோடும் உற்சாகத்தோடும் அல்லாஹ்வினுடைய கட்டளையை யார் நிறைவேற்றுகின்றாரோ, ஏனோ தானோ என்பதாக நிறைவேற்றாம ஆசையோடும் உற்சாகத்தோடும் ஒரு இறை கட்டளைகளை நிறைவேற்றுறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு தொழுகை, ஒரு நோன்பு, ஒரு ஜகாத்து கொடுக்கிறார், ஹஜ்ஜு செய்கிறார், இது இல்லாம அல்லாஹ்வினுடைய கட்டளைகள் என்னென்ன நலவுகள் எல்லாம் இருக்குதோ, ஒரு குர்ஆன் ஓதுறதா இருக்கட்டும், ஒரு திக்ரு செய்யறதா இருக்கட்டும், அல்லது மக்களை நல்ல காரியங்களுக்கு ஒன்று திரட்டுவதாக இருக்கட்டும், அல்லது சண்டை போட்டுக்கொண்டு இருவரை சமாதானம் செய்து வைக்கிறதாக இருக்கட்டும், கணவன் மனைவியினுடைய விஷயத்துல பிரிவினை ஏற்படுத்தாமல் அதுல அவர் அந்த இருவருக்கும் மத்தியில ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், மக்களுக்கு நல்ல தீர்ப்புகளை வழங்குறதாக இருக்கட்டும், எல்லா காரியங்களிலும் அந்த இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகள்ல உள்ளது. இதை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல ரொம்ப ஆசையோடும் உற்சாகத்தோடும் எவர் செயல்படுகிறாரோ அவருக்கு என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் ஒரு பொறுப்பாளரை நியமிக்கின்றான். அவருடைய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்வான். அதே போன்று எவர் ஒருவர் பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கின்றாரோ, இந்த உலகத்திலேயே அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய இடம் பள்ளிவாசல், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய இடம் கடை தெருக்கள். அப்போ பள்ளிவாசலோடு எவர் தன்னை தொடர்பு படுத்திக் கொள்கின்றாரோ, தொழுகைக்காக வேண்டி பள்ளியை தொடர்பு படுத்தக்கூடியவர், குர்ஆன் நல்ல அமல்கள், இபாதத்துகள், திக்ருகள் செய்வதற்காக வேண்டி பள்ளியை தன்னோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடியவர், தன்னுடைய தேவைகளை கேட்பதற்காக வேண்டி பள்ளிவாசலோடு தன்னை தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடியவர், இவருக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பாளரை ஏற்படுத்தி அவருடைய சிரமங்கள் கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் அதை நீக்கி நல்லதுகளை அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். இவன் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வஜஅல்னா மின் லதுன்க வலியா. அப்போ நமக்கான ஒரு பொறுப்பாளர் நமக்கு நிச்சயமாக தேவை. நம்ம எங்க போனாலும், பயணத்துல இருந்தாலும், வீட்டுல இருந்தாலும், தனிமையில இருந்தாலும், கூட்டங்களில் இருந்தாலும் நமக்கு ஒரு பொறுப்பாளர் தேவை. எல்லாம் வல்ல இறைவன் ஒரு சிறந்த பொறுப்பாளரை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி வைப்பானாக. நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வானாக. நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.